இத்தனை காலமும் இந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்தார்கள்? அரசியல் அதிகாரத்தை பெற, பெற்ற அதிகாரத்தை பாதுகாப்பதற்கும் எப்பொழுதும் இன பிரச்சனை வளர்த்தார்கள். இவர்கள் அதிகாரத்தை பெற்றதும் அதிகாரத்தை பாதுகாத்ததும் இன பிரச்சனை பயன்படுத்தி இலங்கை என்பது என்ன? சிங்களம், தமிழ், முஸ்லிம், பர்கர், மலே போன்ற பல பிரிவினர்கள் வாழ்கின்ற இஸ்லாம் மார்க்கம், தமிழ் கலாச்சாரம், புத்த தர்மம், கத்தோலிக்கம் போன்ற பல மதங்களை பின்பற்றும் மக்கள் வாழும் சிங்களம் மற்றும் தமிழ் என பிரதான மொழிகள் பேசும் பல கலாச்சாரங்களை பின்பற்றும் பல்லின மக்கள் வாழும் நாடு. அவ்வாறு பல்லினம் வாழும் நாட்டின் வளர்ச்சி ஒருவரை ஒருவர் சந்தேகத்துடன் பார்ப்பதில் அல்ல, ஒருவரை ஒருவர் கோபத்தோடு பார்ப்பதில் அல்ல, ஒருவரை ஒருவர் வஞ்சகத்தோடு பார்ப்பதில் அல்ல. நாட்டின் ஆட்சியாளர்களின் பலம் எதில் உள்ளது? பிரிவினையில். அதனால் அவர்கள் எப்பொழுதும் என்ன செய்தார்கள்? அதிகாரத்தை பெறவும் எம்மை பிரித்தார்கள், அதிகாரத்தை பாதுகாப்பதற்கும் எம்மை பிரித்தார்கள். ஞாபகம் உள்ளதா? இரண்டாயிரத்து பதினைந்திலிருந்து இரண்டாயிரத்து பத்தொன்பது வரைக்கும் கோட்டாபாய ராஜபக்ச ஜனாதிபதியாகும் வரை நாட்டில் என்ன நடந்தது? முஸ்லிம் மக்களை சிங்கள மக்கள் தாக்கினார்கள். கருத்தடை கொத்து இருந்தது. எப்பொழுது வரை? இரண்டாயிரத்து பத்தொன்பது நவம்பர் பதினேழு வரைக்கும் இருந்தது என்ன? கருத்தடை கொத்து. இப்பொழுது எங்கே கருத்தடை கொத்து? இப்பொழுது கருத்தடை கொத்தல்ல, சாதாரண கொத்து கூட இல்லை. வேறு என்ன இருந்தது? கருத்தடை ஆடை இருந்தது. அந்த கடைக்கு போக வேண்டாம், இந்த கடைக்கு போக வேண்டாம். ஞாபகம் உள்ளதா? அது எப்போது வரைக்கும் இருந்தது? அது எப்போது வரை இருந்தது? எப்போது வரை? கோட்டா கதிரையில் அமரும் வரை. அதன் பிறகு கருத்தடை ஆடை இல்லை. அதன் பிறகு கருத்தடை வைத்தியர் இருந்தார், டாக்டர் ஷாஃபி. சிங்களவர்களுக்கு எதிரான யுத்தம் என்றார்கள், புது வகையான யுத்தம் என்றார்கள், சிங்கள இனமே அழிய போகுது என்றார்கள். எப்பொழுது வரைக்கும்? கோட்டா கதிரையில் அமரும் வரை. ஜனாதிபதியான பிறகு டாக்டர் அவர்களுக்கு வந்தியும் கொடுத்து வேலையும் கொடுத்தார்கள். எதற்காக இந்த ஜாதி பேதவாதம்? எதற்காக? எல்லாம் அவர்களின் அதிகாரத்திற்காகத்தான். அன்றும் நாங்கள், உங்களுக்கு தெரிந்திருக்கும், நாங்கள் பாராளுமன்றத்தில் அழுத்கம நகரை தாக்கிய போது, திகன நகரை தாக்கிய போது அன்றும் அதற்காக எதிர்த்து பேசியது தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாங்கள் மட்டும்தான். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஹக்கீம் இது சம்பந்தமாக பேசினாரா? ஹக்கீம் அச்சமயம் ஆட்சியாளர்களோடு இணைந்திருந்தார். ரிசாத் ஆட்சியாளர்களோடு, ஞாபகம் இருக்கட்டும். அதேபோல் ஜனாதிபதியாக நினைக்கும் எதிர்க்கட்சி தலைவர் எனக்கு கூறுங்கள், ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கும் வரை நாட்டின் ஏதேனும் பிரச்சனைக்காக பேசினாரா? திகன சம்பந்தமாக பேசும்போது அவர் அமைதியாக இருந்தார். சற்று நினைவுபடுத்தி பாருங்கள். கருத்தடை வைத்தியர் சம்பந்தமாக பேசும்போது நான் தனியாக எழுந்து நின்று பாராளுமன்றத்தில் பேசும்போது எனக்கு எல்லா திசைகளிலும் எதிர்த்தார்கள். எனக்கு முஸ்லிம் மக்களின் தொப்பியை போட்டு எனது படங்களை வடிவமைத்து வைத்திருந்தார்கள். நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் எது எவ்வாறு இருந்தாலும் நாங்கள் நிற்பது சரியான பக்கம்தான். எமது தாய்நாட்டை இரத்தத்தால் நாசம் செய்து வைத்துள்ளார்கள். தேவஸ்தானத்தில் உயிர்த்த ஞாயிறு தினத்தில் வணக்கத்தில் ஈடுபட்டிருந்த இந்த குற்றங்களுக்கு எவ்வித சம்பந்தமும் இல்லாத அவர்களின் தேவாலயத்தில் அவர்களின் கடவுளுக்கு முன்னால் அந்த அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள். நாட்டில் பாரிய பேரழிவை ஏற்படுத்தினார்கள். முஸ்லிம் தீவிரவாதத்தை நாட்டில் வளர்த்தார்கள். சம்பளம் கொடுத்து, பாதுகாப்பு கொடுத்து, தேவையானவற்றை கொடுத்து அவர்களை தயார்படுத்தினார்கள். நினைவில் கொள்ளுங்கள், நாட்டில் அமைதியின்மையை உருவாக்கினார்கள். எதற்காக? அவர்களின் அதிகாரத்திற்காக. இவ்வாறுதான் இந்த ஆட்சியாளர்கள் செயற்படுகிறார்கள். இன்றும் எமது நாட்டில் தீர்வு கிடைக்காத பிரச்சனை என்ன? உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் பின்னுள்ள பிரதான குற்றவாளி யார்? மதிப்பிற்குரிய கார்டினல் எப்பொழுதும் ஊடகத்திற்கு கருத்து தெரிவிக்கும் போது எமக்கு இவர்களுடன் இணங்க முடியாது. ஜனாதிபதி கொமிஷன் சபையின் அறிக்கையில் பல பக்கங்கள் மறைக்கப்பட்டுள்ளன. அவற்றை வெளியில் காட்டுங்கள். அந்த தாள்களில் பெயர்கள் உள்ளன. எனவே இவர்கள் பிரதான குற்றவாளியை மறைக்கின்றார்கள் என்பதனை வெளிப்படையாக கூறினார். முஸ்லிம் மக்களின் எதிர்பார்ப்புகள் இருந்தது. தங்களது மக்களுக்கு பெரிதும் அச்சுறுத்தல் ஏற்பட்டது. அது சம்பந்தமாக அவர்களுக்கு வேதனை உள்ளது. சிங்கள ஒருவர் முஸ்லிம் நபரை சந்தேகத்துடன் பார்க்க தொடங்கியிருந்தார். முஸ்லிம் இளைஞர் வீதியால் செல்லும் போது பயத்தோடு செல்ல வேண்டிய நிலை உருவானது. மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் வாழ நேரிட்டது. இந்த அநியாயத்தின் பின்னர் சொத்துக்களுக்கு தீ வைக்கப்பட்டது, பள்ளிகள் உடைக்கப்பட்டது. எனவே முஸ்லிம் மக்களுக்கு பாரிய கடப்பாடு உள்ளது. இதற்கு பின்னால் உள்ள குற்றவாளியை கண்டுபிடிப்பது. கடந்த காலங்களில் பாராளுமன்றில் என்னை போலவே அநியாயங்கள் தொடர்பாக பேசிய இன்னும் இருவர் இருந்தனர். அவர்கள் யார்? ஹரின் மற்றும் மனுஷ. ஆனால் இன்று அவர்கள் அரசாங்கத்தோடு இணைந்துள்ளார்கள். எனவே இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இதில் உள்ள சரிபிழைகள் கண்டறியப்பட வேண்டும். எனவே இவற்றை கண்டறிந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க தேசிய மக்கள் சக்தியினால் மட்டுமே முடியும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.